காலை வணக்கம் மன்னர் வேந்தே.
காலை வணக்கம். வாரும் மந்திரியாரே.
மன்னர் வேந்தே, என்ன ஒரு அதிசயம்! நான் காண்பது கனவா இல்லை நனவா? மன்னர் புத்தகம் வாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
நான் புத்தகத்தை வாசிக்கவில்லை, அதில் இருக்கும் படங்களை பார்த்து கொண்டிருந்தேன்.
கானல் நீர் ஆகிவிட்டதே. அது சரி, எங்கே மன்னர் புத்தகம் வாசித்து அதனால் வெளியே மழை வரப்போகிறதோ என்று எண்ணினேன்.
மந்திரியாரே, மழை என்று நீர் சொன்னதும் தான் ஞாபகம் வருகிறது. வருங்காலங்களில் மரம் நடுதலை மக்களிடையே நான் உற்சாகப்படுத்த வேண்டும்.
அது நல்ல விஷயம் தானே மன்னா?
அது மட்டுமல்ல, நாடாளும் மன்னன் நான் முதலில் மரங்களை நட்டு வளர்த்து ஒரு முன் உதாரணமாக இருந்தால்தானே மக்கள் நான் சொல்வதை கேட்பார்கள்.
அடடா, இன்று மன்னரின் மூளை என்னமாய் வேலை செய்கிறது. சபாஷ் மன்னா, நல்ல விஷயத்தை கூறியிருக்கிறீர்கள்.
மந்திரியாரே, இந்த புத்தகத்தில் உலகில் இருக்கும் வித்தியாசமான மரங்களின் படங்களை போட்டிருக்கிறார்கள். இதிலிருந்து வித்தியாசமான அரிய வகை மரங்களை தேர்வு செய்து நட்டு நமது அரண்மனை தோட்டத்தை அழகுபடுத்தலாமே என்று நினைத்தேன்.
அதற்கு எதற்கு மன்னா புத்தகங்களில் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? இந்த மந்திரியாரிடமே கேட்டிருக்கலாமே.
ஓஹோ, அப்படி வருகிறீர். சரி, தோட்டத்தில் நடுவதற்கு ஒரு சிறந்த அரிய வகை மரத்தை கூறும்.
மன்னா, போபாப் போபாப் என்று ஒரு மரம் இருக்கிறது.
வித்தியாசமான பெயராக இருக்கிறதே, போபேப்.
பெயர் மட்டுமல்ல மன்னா, மரமே வித்தியாசமான மரம்தான். இதை உலகின் எட்டாவது அதிசயம் என்று அழைக்கிறார்கள்.
அப்படி என்ன அதிசயம் இந்த மரத்தில் இருக்கிறது?
தென்னாப்பிரிக்காவில் உள்ள மடகாஸ்கர் தீவில் இவ்வகை மரங்கள் காணப்படுகின்றன மன்னா. இவை சுமார் ஐயாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடியவை. பொபாப் என்ற இந்த மரங்களை அங்கே ஜென்ரல் ஜெயின்ஸ் என்கிறார்கள். இந்த மரத்தின் சிறப்பு என்னவென்றால் வறட்சியை தாக்கு பிடித்து வளர்பவை. அதே நேரத்தில் மண்ணிலிருந்து எடுக்கும் நீரை இந்த மரங்கள் அடிமரத்தில் சேமித்து வைத்துக் கொள்கின்றன. ட்ரீ ஆஃப் லைஃப் என ஆப்பிரிக்காவில் இதை அழைக்கிறார்கள். ஐந்து முதல் முப்பது மீட்டர் வரையிலும் உயரமாக வளரக்கூடிய மரங்களின் அடிப்பாக சுற்றளவு சுமார் பதினோரு மீட்டர் விட்டம் கொண்டது. மரத்தில் இயற்கையாக உருவாகக்கூடிய பொந்துகளில் மனிதன் குடிபுகுந்து ஆப்பிரிக்காவில் வாழ்கிறானாம். அப்படி என்றால் அந்த மரம் எவ்வளவு பெரிய மரமாக இருக்கும் என்று யூகித்துக் கொள்ளுங்கள். வறண்ட காலங்களில் அப்பகுதி மக்கள் இந்த மரத்தில் துளை போட்டு நீரை எடுத்துக் கொள்கின்றனர் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள்.
மரம் வளர்த்தால் மழை கிடைக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் மரம் வளர்த்தால் தண்ணீரை அது தரும் என்பதை இப்போதுதான் கேள்விப்படுகிறேன். உண்மையிலே இது எட்டாவது அதிசயம்தான். மந்திரியாரே, நமது நாட்டில் இந்த போபெப் மரங்கள் கிடையாதா?
மன்னா, எத்தியோப்பியாவிலிருந்து மும்பைக்கு வந்தவர்கள் மும்பையில் போபப் கன்றை நட்டார்கள். இவற்றை மும்பையில் இன்றும் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மதுரை, ராஜபாளையம் போன்ற சில இடங்களில் ஒன்றிரண்டு மரங்களை காண முடியும். பெங்களூரின் அருகே உள்ள சாவனூரில் ஐநூறு ஆண்டுகள் பழமையான போபப் மரம் ஒன்று உள்ளது மன்னா.
மந்திரியாரே, நமது தமிழகத்தினுள்ளே இந்த போபெப் மரம் எப்படி காலடி வைத்தது?
ஆங்கிலத்தில் போபாப் என்று அழைக்கப்படும் பொந்தன் புலி மரங்களுக்கு ஆனை புலி, பெருக்க மரம் என்று தமிழில் பெயர்கள் உண்டு. தமிழகம் மற்றும் இலங்கை ஆண்ட மன்னர்கள் அரேபிய தீபகற்பத்திலிருந்து குதிரைகளை இறக்குமதி செய்து குதிரைகளுக்கு போர் பயிற்சி வழங்க வாணிபத்துக்காக வந்த அரேபியர்களை நியமித்து குதிரைப்படை தலைவர்களாகவும் ஆக்கியுள்ளனர். குதிரைகளுக்கு உணவாக அரேபியர்கள் பொந்தன் புலி மரத்தின் இலைகள், பூக்கள் மற்றும் கொட்டைகளை கொடுப்பார்களாம். இதனால் தமிழகம் மற்றும் இலங்கைக்கு அரேபியர்களின் மூலமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே பொந்தன் புலி மரங்கள் வந்து சேர்ந்தன என்பதை இந்த வரலாற்றின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
மந்திரியாரே, நாமும் இந்த போபெப் என்ற பொந்தன் புலி மரங்களை நிறைய வளர்ப்போம். கோடை காலத்தில் நமது மக்களுக்கும் இந்த மரத்தில் துளை போட்டு தண்ணீரை எடுத்து குடிக்கலாமே. வருங்காலத்தில் மக்களின் தாகத்தை தீர்த்த மன்னன் என்று என்னை பற்றி வரலாறு பேசட்டும். முதலில் நாம் அரேபியாவிலிருந்து
மரக்கன்றுகளை வாங்க வேண்டும், அப்படித்தானே மன்னா?
இல்லை இல்லை, அரேபியாவிலிருந்து பேரிச்சம்பழங்களை வாங்கலாம் என்று சொல்ல வந்தேன். போபெப் மரங்களை பிறகு வாங்கலாம். அரேபியா பேரிச்சம்பழத்திற்கு பெயர் பெற்றது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அடச்ச, மரம் நடுவோம் என்று பேசிக் கொண்டிருந்தால் கடைசியில் பேரிச்சம்பழத்தில் வந்து நிற்கிறாரே. எப்ப பாரு உணவு உணவு உணவு. மன்னா, அப்படியே போகும்போது தங்களது வாளையும் எடுத்து செல்லுங்கள்.
வாள் எதற்கு?
அதுதான் பயன்படாமல் சும்மா துருப்பிடித்து உரையில் கிடக்கிறதே. அதை போட்டால் எக்ஸ்ட்ராவாக பத்து பேரிச்சம்பழமாவது கிடைக்கும்.
என்ன மந்திரியாரே?